இது Mystic Tales by Two Times. கோடிக்கணக்கான பக்தர்களால வணங்கப்படுற ஒரு விக்கிரகம் உயிர்ப்போட மட்டும் இல்லைங்க, வளர்ந்துகிட்டே இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? துவாரகையில வணங்கப்பட்ட இந்த விக்கிரகம் தேவ குருவான பிரகஸ்பதியாலையும் வாயு பகவானாலையும் கேரளாவுக்கு கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பாதாள அஞ்சனமைங்கிற ஒரு விசித்திரமான பொருளால செய்யப்பட்டது. முன்ன ரொம்ப குட்டியாக இருந்த இந்த விக்கிரகம் காலங்கள் போக போக உயிர்ப்பு தன்மையோட வளர்ந்துகிட்டே இருக்கு. குருவாயூர் அப்பனுக்கு போடுற பூமாலைகள் ரொம்ப நாளைக்கு வாடாமலேயே இருக்குமா. இதனாலதான் அதிகாலையில நடக்கிற நிர்மாலய தரிசனத்துல நாம கலந்துகிட்டா கிருஷ்ணருக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். கோயில் கர்ப்ப கிரகத்துக்குள்ள சில சமயங்கள்ல யாருமே இல்லாத நேரத்துல காலடி ஓசை கேக்குதாம். guruvayurappan நடைபயிற்சி செய்வதாக ஐதீகம். கோவில் யானை guruvayurkesavan இறக்கும் தருவாயில இருந்த போது இந்த கோயில் மணி தானாகவே அடிச்சு யானைக்கு மோட்சம் கிடைச்சதை உணர்த்தியது. குருவாயூர் அம்பலத்துல திருமணம் நடந்தா அந்த தம்பதியருடைய வாழ்க்கை ரொம்ப இனிமையாகவும் சிறப்பாகவும் இருக்கும்.
ഗുരുവായൂരമ്പല നട തുറന്നു.